செய்யாத குற்றத்துக்காக இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ண வந்தாரு. இப்ப நான் செஞ்ச குற்றத்துக்கு நானே உள்ள வந்திருக்கேன். லாக்கப் தரங்க. ம்,
சார், அவரு தெரியாம தப்பு பண்ணிட்டாரு.
அவர் என்ன
அவர்தான்,
காலைங்க என்ன சொல்றாங்க?
அவரை மன்னிச்சிடுங்க.
மன்னிக்கிறதும் மன்னிக்காததும் நாளை கோர்ட்டு சொல்லும். நீங்க அவரை பார்த்துட்டு போங்க.
அழாத, கண்ணை தொடச்சுக்க. வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போன்னு.
கணம் நீதிபதி அவர்களே, குற்றவாளி கூண்டிலே இருக்கும் காளிங்கன் என்னும் இவர் போலீஸ் அதிகாரியான ரமேஷை அடித்து காயப்படுத்தி இருக்கிறார், மயங்கி விழும் அளவிற்கு. கணம் நீதிபதி அவர்கள் விசாரித்து நியாயமான தீர்ப்பை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வழக்கின் முதல் சாட்சியை விசாரிக்க அனுமதிக்கிறேன்.
Thank you your honour.
Yes, proceed.
Ramesh என்பவர் நீங்கள் தானே?
ஆமா.
குற்றவாளி கூண்டில் இருக்கும் காளிங்கன் என்னும் இவர் உங்களை அடித்து காயப்படுத்தியது உண்மைதானா? ம், சொல்லுங்க.
இல்லை.
கணம் நீதிபதி அவர்களே, இன்ஸ்பெக்டர் முறையில நான் இந்த உண்மையை சொல்ல நேத்தே என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒரு சராசரி மனுஷனா மறுபடியும் இந்த உண்மையை சொல்றேன். காளிங்க என்னை அடிக்கவே இல்லை.
தாக்கப்பட்டதாக சொல்லப்படும் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் தன்னை காளிங்கன் அடிக்கவில்லை என்று கூறியதால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
என்னங்க,
ஓ வாங்க உட்காருங்க. என்ன சொல்லுங்க?
நான் உங்ககிட்ட அவரை காப்பாத்துங்கன்னு சொன்னேன். ஆனா நீங்க உங்க வேலையே ராஜினாமா பண்ணிட்டீங்களே.
நான் உங்க காளிங்கனுக்காக என்னுடைய வேலையை ராஜினாமா பண்ணல. எப்ப இன்ஸ்பெக்டர் இருந்த ஒரு தனிப்பட்ட மனுஷனை என்னால் அடிச்சு இழுத்துட்டு வர முடியலையோ அப்பவே அந்த வேலைக்கு நான் லாக்கில்லாதன்னு ஆயிட்டேன். அதனாலதான் என்னுடைய வேலையை ராஜினாமா பண்ணேன். நான் இன்ஸ்பெக்டர்னு தெரிஞ்சிருந்தோம் என்னை அடிச்சது மட்டும் இல்லாம அவனே லாக்கப்புள்ள போயிருக்கான்னா நிச்சயமா காளிங்க ஒரு சாதாரண மனுஷனா இருக்க முடியாது.
உண்மைதான், அவரும் ஒரு காலத்துல இன்ஸ்பெக்டரா இருந்தவர் தான்.
காளிங்க இன்ஸ்பெக்டர்னு சொன்னீங்க, அப்போ நீங்க அவரோட ஒய்ஃபா?
அந்த பாக்கியவதி நான் இல்ல, அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சவ எங்க ரேணுகா தான்.
நாம் பூ முடிப்பதும் பொட்டும் வைப்பதும் யாருக்காக? நீ புரிந்து கொண்டால் போதும், இதை யாரிடமும் சொல்லாதே. நாம் பூ முடிச்சதும் பொட்டும் வச்சதும் யாருக்காக? யாருக்காக? ஏய், பூவு பொட்டு
பூ முடிப்பதும் பொட்டு வைப்பதும் யாருக்காகவா? நீ யாருக்காக பொட்டு வச்சு எனக்கு ரெடி? எந்திரு எந்திரு வா. அது என்ன கொஞ்சம் சொல்லுங்கய்யா, அதை போட்டு எதுக்கு இப்படி மினுக்கிற?
உங்களை மயக்கிறது.
கொன்னுட்டு உன்ன போய் உங்க அப்பனையும் சேர்த்து கூட்டு வா, மயக்கலாம்.
மாப்பிள்ளைக்கு அம்மனுக்கு கண்ணால வச்சிருக்கேன், ஒரு நல்ல சீட்டா பார்த்து எடுத்து கொடுப்பா.
அம்மணி நம்ம அம்மணிங்களா?
ஆமா.
பரவாயில்லைங்களா, மூக்கு மூலியமா லட்சணமா இருக்குதுங்க.
ஏய், அதுக்கு வேற ஆள் இருக்குதே, உன்ற பொழப்பாரா.
யாரு பேருக்குங்க சீட்டு எடுக்கிறதா?
ஏன் உன் பேருக்கு இருக்கிறதா மாப்பிள்ளை பேருக்கு இருக்கிறதா? சிரிக்காத, காளிங்கன்னு பேருக்கு ஒரு சீட்டை எடுத்து கொடுப்பா.
காளிங்கன் என்ற பேருக்கு ஒரு சீட்டு எடுமணி.
தாமதப்படுத்தாம எடுத்து கொடுமணி. நல்லதோ கெட்டதோ அவருடைய யோக பலன் எப்படி இருக்கிறத பார்க்கணும். ம், சொல்லு. இந்த சீட்டு தானா?
மாப்பிள்ளை பேருக்கு என்ன சீட்டு வந்துருக்கு பாரு போ.
மாப்பிள்ளை பேருக்கு வந்திருக்குது பாருங்க சீட்டு.
அட என்ன சீட்டு அது?
ஆஞ்சநேயருங்க.
ஏடா என் மாப்பிள்ளை பார்த்தா ஆஞ்சநேயர் மாதிரியே தெரியுது.
நான் என்னங்க பண்றது கிளி எடுத்து கொடுக்கறதுக்கு?
இது கிழிக்கிற கிளிக்கு கிளின்னு வேற பேர்.
ஏன் மணி கிளி அடிக்கிற?
உன்னை அடிக்காம மட்டும் அதை பாரு. மாமணி வீட்டுக்கு போலாம்.
காசு
காசா ஆஞ்சநேயர் காமிச்சிடுறா, அவங்ககிட்ட வாங்கி போ.
அப்பனையும் மகனையும் காணோம். அழுக்காம ஓடி போயிடலாம். மாட்டிக்கிட்டேன், நல்லா மாட்டிக்கிட்டேன், சிக்கிட்டேன். இது என்னது?
அவர்தான் உம்முன்னு வராரு. மாமா எங்க போகுதுன்னு நீங்க தான் சுத்த கேளுங்கப்பா.
ஏனுங்க மாப்பிள்ள, அம்மனி எத்தனை சரக்கா கேட்டு போட்டு எங்க போறேன்னு எங்க போறேன்னு வாயத்தோட சொல்லுங்க.
தள்ளி பாடி, நான் வேற விஷயமா இன்டர்வியூ போறேன், என்ன ஏன் இப்படி துரத்துறீங்க?
நானும் அம்மனி சந்தை கடைக்கு போலான்னு வந்தவங்களா, நீங்க இப்ப வேற விஷயமா போறேன்னு சொன்னீங்கல்ல, உங்களை தாட்டி போட்டு போகலன்னு எனக்கு என்ன மரியாதை இருக்குங்க. வாங்க வாங்க மாப்பிள்ள.
நல்ல கங்காரு குட்டியை தூக்கிட்டு வர மாதிரி அப்பப்ப எடுத்துட்டு வந்துருங்க. ஐயோ,
அம்மணி அம்மணி மாப்பிள்ளை எவ்வளோ விட்டு போடாது. புடி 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 புடி.
பொம்பளைங்களா அந்த பரிசுல உட்காருங்க, ஆம்பளைங்களா இந்த பரிசுல உட்காருங்க.
பொம்பளைங்களுக்கு தான் அந்த பர்சன் சொல்லிட்டாங்களே, அப்புறம் இங்க வந்து ஏறுறேன்.
வாங்க மாப்பிள்ள, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு விட்டா போகுது.
காலை சுத்தின பாம்பு விடுமா, கைப்பிடிப்பா.
அட தள்ளி உட்காருப்பா, வருஷ கணக்குல பரிசுல வர்ற இன்னும் உட்கார தெரியலையா?
நான் பெரிய ஏரோப்ளேன் டிரைவர் இவரு. ஓட்டுறேன், இப்பதான் பழகிட்டு இருக்கிறேன்.
ஆத்த கடக்க வேணும், அக்கறைக்கு போக வேணும். ஆத்த கடக்க வேணும், அக்கறைக்கு போக வேணும். ஓடக்கார ராமசாமி மாமா, நீ ஓடக்கோல உந்தி போடலாமா?
ஆத்த கடந்த பின்னே அக்கறைக்கு போன பின்னே, ஆத்த கடந்த பின்னே அக்கறைக்கு போன பின்னே பொஞ்சாதியாக போற புள்ளே, இத ஊரறிய சொன்னா குத்தமில்லை.
மஞ்ச குளிச்சு வந்தேன் மருதாணி பூசி வந்தேன், மஞ்ச குளிச்சு வந்தேன் மருதாணி பூசி வந்தேன், மாமனுக்கு பாக்கறப்போ ஏக்கம் அது மம்மோதனின் பானத்தை போல் தாக்கும்.
பாய விரிச்சு வச்சு பசும்பால காய்ச்சி வச்சு, பாய விரிச்சு வச்சு பசும்பால காய்ச்சி வச்சு ஊத்தி தர வேணுமடி நீதான், ஆட ஊதி ஊதி குடிச்சிருப்பேன் நான் தான். பாய விரிச்சு வச்சு பசும்பால காய்ச்சி வச்சு ஊத்தி தர வேணுமடி நீதான், ஆட ஊதி ஊதி குடிச்சிருப்பேன் நான் தான்.
வாழ பொறுத்த செய்ய வடக்காலே காத்தடிக்க, வாழ பொறுத்த செய்ய வடக்காலே காத்தடிக்க, ஊராரும் விளக்க வைக்க நேரம் என் உள்ளத்திலே உன் நினப்பு ஊறும்.
நாடு கிழமை என்ன நாதசுரம் மேளம் என்ன, நாடு கிழமை என்ன நாதசுரம் மேளம் என்ன, ஆண் மனசு சோசியமா பார்க்கும், அது ஆள் கிடைச்சா சம்மதத்தையா கேட்கும்.
ஆத்த கடக்க வேணும் அக்கறைக்கு போக வேணும், ஓடக்கார ராமசாமி மாமா நீ ஓட போல உந்தி போடலாமா? ஆத்த கடக்க வேணும் அக்கறைக்கு போக வேணும். ஓடக்கார ராமசாமி மாமா, நீ ஓட போல உந்தி போடலாமா?